அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடை பேர் Halima readymades. இப்போ ஃபுல்லாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க பாப்கார்ன் ஃபேப்ரிக்கில் ஆலியா கட் டாப் தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டு டபுள் எக்ஸ்எல் வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ரேட் சொன்னேன்னு வச்சுங்க, கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீங்கன்னே சொல்லுவேன். எங்கேயுமே இந்த ரேட்டில் வாங்க முடியாதுங்க. நம்ம Halima readymades இல் தான் இந்த மாதிரி ரீசனபிளான ரேட்டில் கண்டிப்பாக நம்ம கஸ்டமருக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு கஸ்டமரும் சரி, என்கிட்ட அதிகமாக சொல்கிற வார்த்தைன்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் ரொம்ப கம்மியாக கொடுக்குறீங்க, ரீசனபிளான ப்ரைஸில் கொடுக்குறீங்க, இந்த மாதிரி ரேட்டில் எங்கேயுமே வாங்க முடியாதுன்னு சொல்லும்போது நம்மளுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நம்ம கஸ்டமருக்காக இவ்வளோ ரேட் கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக எப்போதுமே இந்த ரேட்டில் தான் கண்டிப்பாக சேல் பண்ண போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஆலியா கட் டாப் பாருங்கள், ஒவ்வொரு கலர் காம்பினேஷனுமே அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பிரிண்ட்டுமே சரி அவ்வளோ அட்ராக்டிவான பிரிண்ட்டில் கொடுத்துருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டு டபுள் எக்ஸ்எல் வரையும் இருக்குது. ஒவ்வொரு பிரிண்ட்லேயும் ஃபோர் ஃபோர் கலர்ஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டு டபுள் எக்ஸ்எல் வரையுமே நம்மள்ட்ட இருக்குது. லைட் ஷர்ட்டுமே இருக்குது, டார்க் ஷர்ட்டுமே கலர் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நம்மள்ட்ட ஹோல்சேலாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ரீட்டெயிலாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் இன்ஷால்லா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் ஷோ பண்ணுற ஒவ்வொரு ட்ரெஸ்ஸோட கலர் காம்பினேஷனுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. எந்த பிக்சர் நீங்கள் உங்களுக்கு வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம் இன்ஷால்லா. இல்லை நேரில் வந்து பார்த்து நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடை நாகூரில் தான் இருக்குது. கண்டிப்பாக எல்லாமே விசிட் பண்ணி பாருங்கள் இன்ஷால்லா. ரேட் கம்மி பண்ணியிருக்காங்க, குவாலிட்டி ஏதாவது இதாக இருக்கும்னு நினைக்க வேணாம். கண்டிப்பாக தரமான முறையில் தான் நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் இன்ஷால்லா. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு நம்ம கலெக்ஷன் எல்லாமே பிடிக்குது, ஆனால் லைக் தான் பண்ண மாட்டேங்கிறீங்க. இன்ஷால்லா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நான் காட்டுற ஒவ்வொரு டாப்புமே அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. வியர் பண்ணாவும் அவ்வளோ லுக்காக இருக்கும்னு சொல்லுவேன். எந்த டாப் வேணுமோ உடனே ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிங்க. நேரில் வந்து பார்த்தும் நம்மள்ட்ட வந்து பார்த்தும் நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ரேட்டுமே சரி ரீசனபிளான ரேட்டில் குவாலிட்டியான இதில் தான் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். அந்த பிளாக் பாருங்கள், எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்ச கலர்னால் பிளாக் தான் சொல்லுவோம். அந்த பிளாக்கில் எவ்வளோ அழகான பிரிண்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கிளாத்தோட சாஃப்ட்னஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குன்னே சொல்லுவேன். பாப்கார்ன் ரொம்ப வேக்கிற டைப்லாம் இல்லை, நல்ல சாஃப்ட்னஸாக இருக்குது. எக்கச்சக்கமான கலர் இருக்குது. எந்த கலர் வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இன்ஷால்லா. டார்க் ஷர்ட்டும் இருக்குது, லைட் ஷர்ட்டும் இருக்குது. இன்ஷால்லா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு டாப்போட ஒரு லென்த்தும் சரி அதிகமாக கொடுத்துருக்காங்க. அம்பர்லா டைப்பில் கொடுத்துருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டு டபுள் எக்ஸ்எல் வரையும் நம்மள்ட்ட இருக்குது. இன்ஷால்லா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.